ஓம் சரவணபவ. ஆழ்வார்களை பத்தி நம்ம பார்த்தோம் இது வரைக்கும். ஆழ்வார்கள் எதற்காக ஸ்ரீமன் நாராயணனை இந்த மாதிரியெல்லாம் மங்களாசாசனம் பாடி, கிட்டத்தட்ட நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுக்கு மங்களாசாசனம் பாடி அவரை இவ்வளவு வழிபட்டாங்க, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமன் நாராயணன் கிட்டத்தட்ட ஒன்பது அவதாரங்கள் எடுத்துட்டாரு. ஆனா அவரு சொன்ன விஷயம் பத்து அவதாரம் நான் எடுப்பேன், தச அவதாரம் எடுத்து இந்த பூலோகத்தை காப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம கலியுகத்துல இருக்கோம். கலியுகத்துல இன்னும் ஒரு அவதாரம் இருக்கு, Kalki அவதாரம். அந்த அவதாரம் இன்னும் எடுக்கல. எப்ப எடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துலதான் நம்ம எல்லாருமே இருக்கோம். ஏன்னா இந்த பூலோகத்துல அதர்மம் தலை தூக்கும் பொழுது தர்மத்தை காப்பதற்காக இறைவன் அப்பப்போது வந்து கொண்டுதான் இருந்திருக்கிறார். அதை நம்ம புராணங்கள்லையும் வரலாற்றுகள்லையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது மாதிரி விஷ்ணு பகவான் எடுத்த ஒன்பது அவதாரங்களை பத்தியும் நம்ம பார்க்கலாம். பத்தாவது அவதாரம் நாம் இருக்கும் பொழுது இந்த கலியுகத்துல தான் எடுக்க போறதா சொல்றாங்க. நம்ம இருக்கிறோமா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம் அதையும். இப்போ தச அவதாரத்தையும் நம்ம பார்க்கலாம். ஒரு முறை நாரதர் என்ன பண்றாரு, விஷ்ணு பகவானை பார்க்கறதுக்காக வைகுண்டம் போயிட்டு இருக்காரு. வைகுண்டம் போறாரு. எப்பயுமே அவருடைய நாவல நாராயணா நாராயணா நாராயணாங்கிற நாமம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அந்த அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அவர் வைகுண்டம் போறாரு. காவலாளிகள் ரெண்டு பேரு முதல் கதவை திறந்து விடுறாங்க. திறந்து விட்டோன்னே அவர் கேக்குறாரு, அடுத்த கதவு என்னப்பா, அடுத்த கதவு இருக்கே, அந்த கதவையும் திறந்து விடுங்க அப்படிங்கிறாரு. அப்போ இவர் சொல்றாரு, எங்களுக்கு இந்த ஒரு கதவை மட்டுமே திறக்கிறதுக்கான அனுமதி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அடுத்து இன்னும் மூன்று கதவுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்னது மூணு கதவுகள் இருக்கா? இது வரைக்கும் நான் ஒரு கதவு தானேப்பா பார்த்திருக்கேன், இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்தது இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அந்த காவலாளிகள் சொல்றாங்க, பல்லாண்டு பல்லாண்டு காலமா நாங்க இங்க பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்குமே இந்த மூணு கதவு இருக்கிறது இன்னைக்குதான் தெரியும். விஷ்ணு பகவான் காலையில தான் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, நாரதர் வருவாரு, வந்தாருன்னா இந்த மூணு கதவுகள் இருக்கிறதும் அது திறக்கிறதுக்கான தன்மையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னோடனே, அப்படியா, அப்படின்னா அது திறக்கிறதுக்கான தன்மை என்னன்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த காவலாளிகள் சொல்றாங்க, முதல் கதவு தான் என்ற அகந்தையை விட்டொழித்தவருக்கே முதல் கதவு திறக்குமா. அடுத்து இரண்டாவது கதவு ஆசபாசத்திலிருந்து விடுபட்டு சுயநலம் இல்லாமல் பிறர் நலத்திற்காக வாழ்பவருக்கே இரண்டாவது கதவு திறக்குமா.
மூன்றாவது கதவு ஜாதி மதம் கடந்து சத்தியத்தை கடைபிடித்து தர்மத்தின் வழி நடப்பவர்களுக்கே மூன்றாவது கதவு திறக்கப்படும் அப்படின்னு அதோட தன்மைகளை சொன்னாரு. நீங்க வந்தா சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடடா, இதுல ஏதாவது ஒண்ணு திறக்கலைன்னா கூட நாரதர் யோகியதை என்ன அப்படிங்கிறது இந்த காவலாளிகளுக்கு கூட தெரிஞ்சிருமே அப்படின்னு மனசுல கொஞ்சம் ஒரு வருத்தத்தோட நின்னுட்டு இருக்காரு. அப்ப இந்த காவலாளிகள் ரெண்டு பேரும் சொல்றாங்க, நாரத பெருமானே, நீங்கள் தைரியமா போங்க, இந்த கதவு திறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா? எப்பயும் ஸ்ரீமன் நாராயணனையே என்னுடைய நாவல உச்சரிச்சுக்கிட்டு இருக்கேன், நாராயண பெருமாளையே, அதனால நான் அப்படியே செய்கிறேன்ட்டு நாராயணா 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்காரு. இவர் போக போக மூன்று கதவுகளும் திறக்கப்படுது. திறந்து அவருக்கு வழி விடுறாங்க. உள்ள போனோடனே ஸ்ரீமன் நாராயணன் ஜோதி ரூபத்துல அவருக்கு காட்சி கொடுக்கிறாரு. காட்சி கொடுத்து திருமகள் திருமகளோட அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. உடனே அவரை புகழ்ந்து பாடிட்டு அவர் கேட்கிறாரு, நீ வந்த காரணம் என்ன நாரதா அப்படின்னு கேட்ட உடனே, எல்லாம் அறிந்த பரம்பொருளே உங்களுக்கு தெரியாததா? பூலோகத்துல அதர்மம் தலையிட்டு விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு, அதனால கண்டிப்பா நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் சொல்றாரு, இல்லையப்பா, ஒவ்வொரு தடவையும் அதர்மம் தலைவிரித்து ஆடும் பொழுது ஒவ்வொரு மகான்கள் உருவாவாங்க, அந்த மகான்கள் அவங்கள பாத்துக்குவாங்க அப்படிங்கும்போது இவர் சொல்றாரு, ஆயிரம் மகான்கள் வந்தாலும் அவங்கள பார்க்க முடியாது, நீங்கள் தான் வரணும். நீங்க தான் வந்து உங்களுடைய பரம்பொருளான உங்கள் பார்வை இந்த பூமியின் மீது பட்டாலே இந்த பூமி விமோசனம் அடையும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, பூலோகத்துல அதர்மம் தலைவிரிச்சு ஆடுது, தர்மம் தலை சாஞ்சிட்டு இருக்கு. அன்பு அப்படிங்கிற ஆத்மார்த்தமா யாருமே இருக்கிறது இல்ல. பணம் பொருள் மீதுதான் மோகம் கொண்டு எல்லாருமே இருக்காங்க. பதவியும் பட்டமும் உரியவர்களுக்கு கிடைக்காமல் விலை கொடுத்து வாங்கப்படுகிறது. இந்த மாதிரியான அதர்மங்கள் நிறைய நடக்குது. நீங்க பூலோகத்துக்கு வந்து உங்களுடைய பார்வை இந்த பூலோகத்தின் மீது படும் பொழுதுதான் இந்த பூலோகம் சுபிட்சம் பெறும் அப்படின்னு சொல்லி நாரதர் வேண்டி கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, நாரதா, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் வருவேன். நான் ஒரு முறை அல்ல, பத்து முறை நான் அவதாரம் எடுப்பேன். அதாவது தச அவதாரம், தசாவதாரம் எடுத்து நான் தர்மத்தை காப்பேன் அப்படின்னு சொல்லி நாரதருக்கு அவர் ஆசி வழங்குறாரு. அதே மாதிரி அவரும் உம் கீழே பூலோகத்துக்கு வராரு. பூலோகத்துக்கு வந்து அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யறாருங்கிறது இன்னும் வரும் நாட்களில் பார்ப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.